அட பப்பாள போல, ஏன் பப்பாள போல, ஏன் பப்பாள வர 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 வர. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தை சிகமரா
தமிழகத்த பெருந்தலைவர் தங்களை நவ வந்தேனுங்க.
அட தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்தை சிகமரா
தமிழகத்த பெருந்தலைவர் தங்களை நவ வந்தேனுங்க.
நாடு மாற்றோம் தமிழ் ஏழு மாற்றம் நாகரிக கோமாளி நாத்தா
நாடு போற்றும் தமிழ் அடி போற்றும் நாகரிக கோமாளி தானுங்க.
ஊரை போட்டோம் இந்த உலகம் போட்டோம் உத்தமர கோமாளி வந்து
ஊரு வந்து தமிழ் உலகம் போற்றும் உத்தமர கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி சோக்க பாட்டப்பாடி அழகான வேலையேறி வந்தார்.
ஆட்டம் பாடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆனா ஆட்டமாடி பாட்டப்பாடி அழகான வேலையேறி வந்தார்.
ஆட்டம் பாடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஐயா ஓட்டார வித்தருகே ஓட்டார புள்ளிங்க செய்வீங்க ஐயா புள்ளிங்க செய்வீங்க நாட்டுக்கு சுத்தி பார்க்க.
வந்தேனுங்க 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 தங்காயத்தில் வந்தேனுங்க.
அமைதி அமைதி பேசாத. Silent silent. தயவு செய்து நீங்க அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாகவே அமையும். ராஜா ராஜா தம்பியா உட்காராரே. ஏய் யாரும் கத்தாதீங்க, கம்முன்னு உட்காருங்க, அமைதியா பாருங்க. ஏய் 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 யாரும் கத்தாதீங்க. ஏய் யாரும் கத்தாதீங்க. அமைதி சைலண்ட், அமைதி சைலண்ட். தயவு செய்து நமது கலைதேவி நாடக மன்றத்தை சிறப்பாக கண்டுகளிக்க வேண்டும் என்பது நாடக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீங்கள் அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாக இருக்கும். உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. நானுமே வடிவமாக விலகக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும்.
தண்ணி முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலை ஐயோ ஆனா சித்தா சித்தா குருவி சிலுகுதா சிவனக்கா பொண்ணு மேல.
சிட்டா சிட்டாடி ஜிலுதா சிவரதன பொண்ணு மேல காணிக்குதா.
ஆனா சித்தா சித்தா குருவி சிலுகுதா சிவனக்கா பொண்ணு மேல கணக்குதா.
சிட்டா சிட்டாடி ஜிலுதா சிவரதன பொண்ணு மேல காணிக்குதா.
ஆனா காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி.
காத்தான காத்தான விட போற காத்தாடி.
ஆனா காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி.
காத்தான காத்தான விட போற காத்தாடி.
நான் விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி.
நான் விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
ஆனா எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
ஆனா சித்தா சித்தா குருவி சிலுகுதா.
சிவரதன பொண்ணு மேல காணிக்குதா.
ரோட்டு மேல மொத்தம் போற பாரு.
மோட்ட மேல முந்தா முறைக்குது பாரு அந்த.
ஆனா ரோட்டு மேல மொத்தம் போற இது பாரு ஆத்து.
மோட்ட மேல முந்தா முறைக்குது பாரு அந்த.
சிங்கப்பட்ட சந்தைகளை பொறுக்க போற சந்தை.
சிட்டா சிட்டாடி ஜிலுதா சிவரதன பொண்ணு மேல காணிக்குதா.
ஆனா எனக்கு என்ன ஓட்டு ஏண்டி கடிக்க மாட்டு.
எனக்கு என்ன ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்டு ஏண்டி கடிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
ஆனா குமரகுமர கேட்டா உன் தோல் மேல
சிட்டா சிட்டாடி ஜிலுதா சிவரதன பொண்ணு மேல காணிக்குதா.
வாராபதி இறக்கோ காலவட்ட சரக்கோ.
வாராவது வரைக்கும் காலை விட்டது வரைக்கும்.
வாராபதி இறக்கோ காலவட்ட சரக்கோ. ஆனா பீடி பிடிக்க மயிலுக்கு தாய்த்தார ஒரு சாக்கோ.
சிட்டா சிட்டாடி ஜிலுதா சிவரதன பொண்ணு மேல காணிக்குதா.
ஆனா என்ன அமதி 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 செயலார் பேசாத ஐயா, தயவு கோபாலே, டேய் கோபாலே. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர்குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை ரசிகர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒன்னும் தெரியலையா? எந்த கடையில வாங்கினீங்க? அழகான நமது பழைய சீவரம் கிராமம், சிறப்பு மிக்க கிராமம். நமது கிராமத்தில நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக நீங்கள் பின்னாடி கேட்கலையா? பின்னாடி கேட்கலையா?
நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு
டேய் பண்ணு ஃபேன் தொங்கிட்டு மைக்க
ஹலோ, நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த என்னைதான் இடையூறுகள் வந்தாலும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்காக அரிய பாடுபட்டு எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த நமது கிராம இளைஞர்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கலைதேவி சைலண்ட் சைலண்ட் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப்பிலும் இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் நல்ல முறையிலே எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உயிரிலும் மேலான எங்கள் கலை ரசிகர்கள் உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். சைக்கிள் பாரடி பெண்ணே,
சக்கவாடி பெண்ணே, கிட்டாவரி வாய் குமரி பெண்ணே, சக்கபாரடி பெண்ணே, சக்கபாடி பெண்ணே, கிட்டாவரி வாய் குமரி பெண்ணே, சக்கபாடி பெண்ணே.
காசு
காதோடி பாடலி கார கட்டுகளி பாடாம கார
காசு
ஓட போற கெட்டிக்கார போட போட கெட்டிக்கார சக்கபாடி கண்ணே, கிட்டாவரி வாய் குமரி பெண்ணே, சக்கபாரடி கண்ணே.
திரும்ப வீர சேர உழைச்சா மனுஷா எத்தனை ஏற திரும்ப வீர சேர உழைச்சா மனுஷா எத்தனை ஏற உழைச்சா
சங்கபாடி கண்ணே குட்டாவரி குமரி பெண்ணே சங்கபாடி பெண்ணே.
அமைதி அமைதி சைலண்ட். எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை சென்னை மாநகரிலிருந்து கண்டுகளிக்க வேண்டும் என்று வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் கலைதேவி நாடகம் மன்றத்தை உங்கள் கண்முன் சிறப்பாக செயலாற்றி வந்தோம் யூடியூப் கலைஞர்கள் அனைவருக்கும் நம்ம ஊர் நாடக கலை ஐயா அவர்களுக்கும்
R J Raj R J Raj R J Raj
ஏயில இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. ஏயில அது ஏற்கனவே மைக் கட்டி வச்சுக்குது, அது கீழே இருக்கு.
அண்ணா ஆப்ரேட்டர்ண்ணா.
நோ ஸ்பீக்கர் கொஞ்சம் எடுத்துன்னு அப்படி வச்சிடலாம் பின்னாடி.
அண்ணா அண்ணா
பின்னாடி தானே கேட்கல, பின் நம்மளுக்குலாம் கேட்கல.
அண்ணா ஸ்பீக்கரை நடுவில் நடுவில் ஒன்று வைங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இங்கே வச்சா எங்கே தான் காது பின்னால கேட்காது.
அமைதி சைலண்ட். ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியா உட்காருங்க.
ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க அமைதியாக உட்காருங்க.
போதுமா? அடடா ஆட்டம் பார்க்க நீங்க ஆட்டம் பார்க்க அம்மா ஆட்டம் பார்க்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வாங்க, நீங்க அமைதியா
ஆட்டவாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டவாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
பேசுறத சைலண்ட். நீங்க காதல முக்களை போட்டு கேட்டு நகைகளை காதல முக்களை போட்டு கவனிக்காம
காதமுகளை போட்டு கிட்டி நகைகளை காதமுகளை போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல முக்களை போட்டு கேட்டு நகைகளை காதல முக்களை போட்டு கேட்டு அம்மா கவனிக்காம தூங்காதீங்க. அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க.
கலைதேவி
இந்த அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே அந்த அழகான சபை தனியிலே ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
எல்லாம் கூலிப்பு தானா? இந்த அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க நீங்க ஆன்சு போட்டு துப்புனீங்கன்னா, நீங்க ஆன்சு போட்டு துப்புனீங்கன்னா உங்களுக்கு வா அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க.
கலைதேவி ஆட்டவாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அம்மா ஆட்டம் பார்க்க, ஐயா ஆட்டம் பார்க்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க. பத்தாது பத்தாது, நான் பத்தாது. சரி சரி சைலன்ஸ் போதும். அமைதி, சைலன்ஸ் சைலன்ஸ். இந்த மாபெரும் சிறப்பு விழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலை தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர்.
எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் கலைதேவி நாடக மன்ற ஆசிரியர் விழுப்புரம் அரிச்சந்திரன் கோயில் அது ஊங்கோட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம். எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்து சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு வாழ்வே உனக்காக, வாழ்வே உனக்காக, வாழ்வே உனக்காக அல்லது ஏழை தந்த சாபம். வாழ்வே உனக்காக அல்லது ஏழை தந்த சாபம் என்ற ஒரு சமூக நாவல் நாடகத்தை நடத்த முன்வந்திருக்கிறோம். தயவு செய்து நீங்க அமைதியா இருந்தா தான் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நாங்க என்ன பேசுறோம்னு கேட்கும். நீங்க சத்தம் போட்டீங்க அப்புறம் போய் வச்சு என்னடா கூத்தாண்டானுங்க. விடியும் வரை அமைதியாக இருந்தா நீங்கள் கேட்கும் பொழுது சிறப்பான நாடகம் நடைபெறும். அமைதி காத்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சைலன்ஸ். அமைதியா இருக்க மாட்டீங்களா? நீங்க பேசுனீங்கன்னா நாங்க பேசுறதுக்கு குறைச்சி போடுவோம்.
சைலண்ட், அமைதியா இருங்க ஐயா. பணம் வாங்கி போகிறதுக்கு நான் கத்தி கிடக்குறேன். என்னத்துக்கு கத்தி ஆரம்பிக்க முடியாது? எம்மா தான் கத்துவேன். ஒரு ராத்திரி ரெண்டு. அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தந்தனத்த பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
வந்த பாட்டுக்கார வந்த வசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
ஆட தந்தனத்தா போடு தந்தனத்தா பாட்டுக்கார ஆட தந்தனத்தா பாட்டுக்கார வந்தவ
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழவிட்டு கூட்டத்தோடு
பாட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அளவிட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடி.
நான் ஆடுறே ஆடுறே ஆட்டம் பாரு, பாடுறே பாடுறே என் பாட்டை கேளு.
ஆடுறி ஆடுறி ஆட்டம் பாரு, பாடுறி பாடுறி பாட்டை கேளி.
அடட தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரு
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
துன்பம் வரும் வேலையில சிரிங்க சொல்லி வச்ச வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்பவரி வேலையில சிரிங்க, சொல்லி வந்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க சொல்லி வச்ச வள்ளுவர் சரிங்க. தந்தனத்தா பாட்டுக்கார வந்தவா.
கோலமிக காட்டும் கோல விழி தாயி கோடி நலம் கூட்டும் குணமயிலையுமாய் குணமயிலையுமாய் குணமயிலையுமாய். சூளம் ஏந்து மணி ஜோதி கரத்தாளி சூழ்புவி ஏற்றுகின்ற சுகித புறத்தாளி. சூளம் ஏந்து மணி ஜோதி கரத்தாளி சூழ்புவி ஏற்றுகின்ற சுகித புறத்தாளி. கோலமிக காட்டும் கோலவிழி தாயி கோடி நலம் கூட்டும் குணமயிலையுமாய் அன்பரையாள் கொள்ளும் அருமையின் நிறத்தவாளி அருள் பத்ரகாளியாய் உலகெங்கும் திகழ்பவளி. துன்பவினை போக்கி துயரமெல்லாம் தருபவள் புதிய வராகியன் அமைந்த திரிவருளி புதிய வராகியன் அமைந்த திரிவருளி கோலமிக காட்டும் கோலவிழி தாயி கோடி நல.